PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் திருப்பாடல்கள் அதிகாரம் முப்பத்தி நான்கு இறை வார்த்தை பதினெட்டு. உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார், நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்கள் உடைக்கப்பட்டிருக்கின்றீர்களா? காயமடைந்திருக்கின்றீர்களா? ஏதோ ஒரு விஷயத்தில் கவலையோடு இருக்கின்றீர்களா? எதுவாக இருந்தாலும் இன்றைக்கு இறைவன் உங்களுக்கு கூறுகின்ற வார்த்தை, உங்களுக்கு அருகில் அவர் இருக்கின்றார்களாம். உங்களுக்கு அருகில் தேவன் இருக்கின்றார். உங்களுடைய பிரச்சனை எதை குறித்து நீங்கள் மனக்கவலையோடு இருக்கின்றீர்கள் என்பதை இறைவன் கண்டு கொண்டிருக்கின்றார். உங்கள் நெஞ்சம் ஏன் நொறுக்கப்பட்டிருக்கிறது என்பதை தேவன் பார்க்கின்றார். இன்றைக்கு உங்களுக்காக அவர் யுத்தம் செய்து உங்களை காப்பாற்றுவார். இந்த வார்த்தை நம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்டதுதான். ஏதோ ஒரு விஷயத்தில் நாம் இன்றைக்கு கவலையோடு இருக்கிறோம், கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறோம், வேதனையோடு இருக்கிறோம், எதிர்பார்ப்போடு இருக்கிறோம். இந்த நாள் இறைவன் நமக்கு சொல்வது, உன்னை நான் இந்த காரியத்திலிருந்து காப்பாற்றப் போகிறேன், உன்னுடைய கவலையெல்லாம் நீக்கப் போகிறேன் என்று ஆண்டவர் கூறுகின்றார். ஆண்டவர் மீது மட்டும் நம்பிக்கை வைப்போம். ஆமேன். God bless you.
கேட்டதை பார்க்கிலும் கேளாததை அதிகமாக பெற்றவன் நான், பெற்றவன் நான். கேட்டதை பார்க்கிலும் கேளாததை அதிகமாக பெற்றவன் நான், பெற்றவன் நான்.